நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருக்கிறீர்களா? உலகம் உங்களை புறக்கணிக்கிறது என்று நினைக்கிறீர்களா? அப்படியானால் இன்று நான் சொல்லப்போகும் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஏனென்றால் இது ஒரு சாதாரண கதை இல்லை. இது சிவனின் உண்மை வழி. அவர் நமக்கு சொல்லி வைத்த ரகசியம், அழிவை வென்றால்தான் புதிய வாழ்க்கை பிறக்கும். சிவன் என்பது ஒரு பேரல்ல, அது ஒரு நிலை, ஒரு ஆற்றல், ஒரு உணர்வு. அவர் அமைதியாக இருக்கிறார் என்று நாம் எல்லாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த அமைதி உள்ளே நடந்த போரின் வெற்றிதான். நீங்கள் மனதில் குழப்பமாக இருந்தாலும், உலகம் உங்களை புரியாதிருந்தாலும், சிவன் சொல்லும் ஒரே பாடம், நீ அமைதியாயிரு, உன் நேரம் வரும். சிவனின் மூன்று சக்திகள். சிவனின் கையில் இருக்கும் திரிசூலம், அது மூன்று சக்திகளின் அடையாளம். இச்சை, will power, ஞானம், நாலேஜ், கிரியை, ஆக்ஷன். வாழ்க்கை வெற்றியடைய இந்த மூன்றும் வேண்டும். விருப்பம் மட்டும் இருந்தால் போதாது, அறிவு வேண்டும். அறிவு இருந்தாலும் செயல் இல்லை எனில் பலன் இல்லை. சிவன் சொல்வது இதுதான்: விருப்பம் எழுந்தவுடன் அறிவுடன் செயல் பண்ணு. நீ வெற்றி பெறாமல் இருப்பதற்கே வாய்ப்பு இல்லை. அழிவின் அர்த்தம், நாம் எல்லோரும் அழிவு என்றால் பயப்படுகிறோம். ஆனால் சிவனுக்கு அது பயமில்லை. ஏன் தெரியுமா? அவர் தெரிந்திருக்கிறார், அழிவு இல்லாமல் படைப்பு இல்லை. ஒரு விதை முளைக்க முதலில் அது மண்ணில் அழிய வேண்டும். ஒரு கண்ணாடி உடைந்தால்தான் அதில் இருக்கும் அழுக்கை அகற்ற முடியும். அதே போல நீங்கள் வாழ்க்கையில் இழந்தது, அழிந்தது, முடிந்தது என்று நினைப்பது கூட உண்மையில் ஒரு புதிய பிறவிக்கான அடித்தளம். சிவன் அழிப்பவன் என்பதற்கு பின்னால் இருக்கும் உண்மை இதுதான். அவர் மீண்டும் உருவாக்கும் சக்தி. தாண்டவம். வாழ்க்கையின் நடனம். சிவன் நடனம் ஆடுகிறார். அனந்த தாண்டவம். அது வெறும் நடனம் அல்ல, அது பிரபஞ்சத்தின் ரிதம். ஒவ்வொரு நொடியும் மாற்றம் நடக்கிறது. அழிவு, உருவாக்கம், மாற்றம், இவைதான் இயற்கையின் தாளம். நீங்கள் வாழ்க்கையில் வீழ்ந்தாலும் அது ஒரு பீட் தான், முடிவல்ல. சிவன் போல தாண்டவம் ஆடுங்கள். எதுவாக வந்தாலும் அதனோடே ஆடிக்கொண்டு அதை வெல்லுங்கள். நிலையாமைதான் நித்திய உண்மை. அதை ஏற்றுக்கொண்டால் பயம் மறையும், உள்ளம் விழித்தெழும் தருணம். சிவன் தியானத்தில் இருப்பது அமைதியின் உச்சம். ஆனால் அந்த அமைதி எளிதாக கிடைக்கவில்லை. அவர் ஏகோவை, கோபத்தை, ஆசையை எல்லாம் வென்றவர். அவரைப் போல் நாமும் நம்மளுள்ள அகங்காரம் என்பதை அழிக்கணும். நீங்கள் யாரிடமாவது பழி வைத்திருக்கிறீர்களா? அதை விடுங்கள். ஏனென்றால் பழி வைத்திருப்பது நம்மையே கொளுத்தும் தீ. சிவன் சொல்லுகிறார், விடுவி, அப்போ நீ விடுதலை அடைவாய். சிவனின் சிந்தனை, வாழ்க்கை உன்னை சோதிக்கலாம், ஆனால் அது உன்னை சிதைக்காது. நீ உன்னை நம்பி நடந்தால் சிவன் உன் பாதையில் ஒளியாக நிற்பார். ஒவ்வொரு சோதனையிலும் நினைவில் கொள், சிவன் உன்னை உடைக்க அல்ல, உயர்த்த வந்துள்ளார். ஓம் நம சிவாய. உள்ளம் விழித்தெழட்டும். சிவன் ஆற்றல் உன்னுள் வெளிச்சம் தாரட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.